வணக்கம், நான் ஜெர்மனிலேருந்து சிவகுமார். அந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்ப நேரம் பண்ணாக்கள் அப்ப நேரம் பண்ணுங்க. இன்றைக்கு நாங்கள் செய்து பார்க்க போகிற சாப்பாடு வந்து ஒரு இலவாக ஈஸியாக செய்யக்கூடிய சாப்பாடு வந்து கேச பீட்சா, அதாவது சீஸ் பீட்சா. அதாவது நீங்கள் வடிவாக அந்த உருண்டையாக செய்யலாம். பாருங்கள் எப்படி செய்கிறோம்னா அதே மாதிரி நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது சில்லி பீட்சான்னு சொல்லலாம். நான் எங்களோட தமிழ்நாட்டு சாப்பிட்றதுக்காக சில்லி போட்டு செய்ய போகிறேன். மிளகாய், சிவப்பு மிளகாய் போட்டு செய்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். அப்படித்தான் அந்த பிரேசில், அர்ஜென்டினாவில் செய்கிறது, மெக்சிகோ அந்த சில்லி, அதாவது சிவப்பு மிளகாய் பீட்சா சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட நல்ல ஓப்பாக இருக்கும். வாங்க அதை செய்து பார்ப்போம். தேவையான பொருள் வந்து 1 கிலோ மா, ஒரு 50 மில்லி ஆயில், அதாவது எண்ணெய், ஒரு 30 கிராம் உப்பு, 15 கிராம் ஈஸ்ட், ஒரு 100 கிராம் சிவப்பு மிளகாய், இல்லாட்டி நீங்கள் பச்சை மிளகாயும் போடலாம், ஒரு 500 கிராம் சீஸ் கேசை, கரீபின கேசை, ஒரு 600 மில்லி தண்ணி. இப்போ 1 கிலோ மாக்கில் ஈஸ்ட்டை போடுறீங்க, உப்பு போடுறீங்க. இப்போ தண்ணியை முதல் கொஞ்சம் தண்ணி வச்சிருங்க, கொஞ்சத்தை விட்டு குழைக்கிறீங்க. இப்போ இந்த எண்ணெயை விடுறீங்க. எண்ணெயை விட்டு நல்லா குழைக்கிறீங்க. பாருங்க, நல்லா டைட்டாக வந்துட்டுது. இப்போ இதை ஒரு மணித்தியாலம் ஒரு பிளாஸ்டிக் போலியினால் மூடி வைப்போம்.
நல்ல பதமாக வந்துட்டுது. ஒரு மணி நேரம் பிளாஸ்டிக் பொடியாக மூடி வச்சுட்டு இன்னொருக்கா குழைப்போம். இப்போ ஒரு மணி நேரம் இதை மூடி இப்படியே வச்சுட்டு ஒரு மணி நேரத்தை திரும்ப குழைச்சிட்டு வைப்போம். ஒரு 15 நிமிஷம் பிறகு வச்சுட்டு பிறகு பிச்சா துவங்குவோம். ஒரு மணி நேரம் ஆச்சு பாருங்க, நல்லா ஊதி வந்துட்டுது. இப்போ என்ன செய்யுங்கண்டா, இதை இன்னொருக்க நல்லா மடித்து குழைச்சிட்டு ஒரு நாலாக வட்டி நாலு துண்டாக வட்டி ஒரு 15 நிமிஷம் வச்சுட்டு பிறகு தேய்க்க நல்லா அடித்து ஒரு நூடுல் ஹோல்ஸ்ன்னு சொல்கிறது உருட்டு கட்டையாக உருட்டி போட்டு பிச்சா செய்வோம். ஒரு பாத்திரத்தை எடுத்து போட்டு கொஞ்சம் எண்ணெய் பூசி போட்டு இப்படி வச்சு விடுங்க. பேமா நல்ல சாஃப்டாக வந்துட்டுது, நல்லா இருக்கும் பிச்சா செய்ய. ஓகே, இதை ஒரு 15 நிமிஷம் ஒரு புளியை நல்லா மூடி வச்சு விடுங்க. பாருங்கள், 15 நிமிஷம் ஆச்சு வச்சு. இப்போ அடுத்து என்ன செய்கிறேன்னு பார்ப்போம். பாருங்கள், இப்படித்தான் பிச்சா டேக் செய்கிறது. இது வந்து எண்ணெய் விட்டு செய்கிற டேக்கு. இது வந்து ரோலிங் கையில் வச்சு சாப்பிட்றது. பாருங்கள், இப்படி என்னென்ன விதமாக செய்யலாம்னு பார்ப்போம். இப்போ டேக்கு எப்படி எடுக்கிறீங்க, இப்படி மேசையில் நல்லா தப்புறீங்க. நல்லா தப்பிட்டு என்ன செய்கிறீங்க, இதுக்கு மேலே கொஞ்சம் கேஸை போடுறீங்க. கொஞ்சம் கேஸை, கொஞ்சம் சில்லி. இதை இப்படி உருட்டுறீங்க.
பாருங்க, இப்படி செய்து போட்டு இப்போ இதில் வைக்கிறீங்க. ஒரு பக் பப்பீர் எடுத்து பக் பப்பீரில் வைக்கிறீங்க. கொஞ்சம் கேசை போடுறீங்க, கொஞ்சம் மிளகா போடுறீங்க. ஆனால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். என்ன இதுக்குள்ள கொஞ்சம் வெங்காயமும் கொஞ்சம் மீன் போடுறீங்க. போட்டுட்டு நல்லா உருட்டுறீங்க. பாருங்க, இப்படி செய்கிறீங்க. இப்படி செய்தாச்சு. இனி இதுக்கு மேலே என்ன வேணும் வேண்டாம், கொஞ்சம் மஞ்சள் கரு போட்டு மேலே ஊற்றி போட்டு 180 வாட்டில் ஒரு 20 நிமிஷம் பக்கம் பண்ணுவோம். இதுக்குள்ள கொஞ்சம் மஞ்சள் கரு பூசுங்க. இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என்ன பாருங்க, இப்போ இதை நாங்கள் ஒரு 180 வாட்டில் 25 நிமிஷம் பக்கம் பண்ணுவோம். இப்போ 25 கிராம் பக்கம் 25 நிமிஷம் பக்கம் பண்ணி போட்டு அதை 25 நிமிஷம் பேக்கிங் பண்ணுவோம். அதாவது பக்கம் பண்ணுறது எல்லாம் பக்கம் பண்ணி போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்க, 25 நிமிஷம் முடிஞ்சது. இப்போ திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, அப்படி நல்லபடியாக வந்திருக்குது.
ஓகேங்களா? ஒரிஜினல் சாங்கன் பீட்சா. இது வந்து நீங்கள் வெட்டி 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 சாப்பிடலாம். பாருங்களேன், நல்ல வடிவம் வந்திருக்குது. பான் மாதிரி வெட்டி சாப்பிடலாம். நல்ல வாசம் அடிக்குது. இப்போ கொஞ்சம் வாரின அப்புறம் உங்களை வெட்டி காட்டுறேன். பார்த்தீங்களா எப்படி நான் அந்த பீட்சா பான் மாதிரி பக்கம் பண்ணுறேன்ட்டு அதை பான் மாதிரி செய்கிறேன்ட்டு நீங்கள் வெட்டி சாப்பிடலாம். வெட்டி சாப்பிடக்க நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ பக்கம் பண்ணதை இப்போ வெட்டி பார்ப்போம் அப்படி இருக்கான்னு. நீங்கள் இப்படியும் வீட்டை செய்து பார்க்கலாம். பிச்சை மாதிரி ரவுண்டாக தான் செய்யணுமெண்டு இல்லையா என்ன, எங்களுக்கு விரும்பின மாதிரி ஒவ்வொரு ஒரு வடிவத்தில் செய்யலாம். எங்களோட தலைவர் சொன்ன மாதிரி போராட்ட வடிவங்கள் மாறலாம், ஆனால் இலக்கு ஒன்று தாங்க. பாருங்க, இப்போ பிச்சாவை வெட்டி பார்ப்போம். பாருங்க, நல்ல வடிவாக வந்திருக்குது. பார்த்தீங்களா, நல்ல வடிவாக வந்திருக்குது. இப்போ வெட்டி பார்ப்போம் அப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, ஒரிஜினல் பிச்சா. இது அப்படி வெட்டி கேஸ் எல்லாம் நல்ல வடிவாக துண் பீஸ் எல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் இப்படி வெட்டி இப்படி சாப்பிட்றாங்க. என்ன பீட்சா இது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி சாப்பிட இப்படி நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். என்ன பாருங்கள், இப்படித்தான் பீட்சா செய்கிறது. ஸ்ட்ராங்கன் பீட்சா நல்ல சூப்பராக இருக்குது. பாருங்கள், இப்படி கடித்து சாப்பிட நல்லா இருக்கும். என்ன சுட சுட இது இப்படி வெட்டி சாப்பிட சும்மா நான் இப்போ நான் வாயில் பெறலாம், வடிவாக சாப்பிடலாம். என்ன நீங்களும் இப்படி வீட்டை செய்து பாருங்கள். விதம் விதமாக செய்யலாம். நீங்கள் சலாமி போட்டு செய்யலாம், சிக்கன் போட்டு செய்யலாம். இப்போ நான் எங்களோட சில்லி கேஸை சீஸ் மற்ற சிவப்பு வெங்காயம் எல்லாம் போட்டு செய்யலாம். நீங்கள் மிளகா போட்டு செய்யலாம், மற்ற பச்சை மிளகா போட்டு செய்யலாம். இப்போ எல்லா விதமாகவும் செய்யலாம். பார்த்தீங்களா, அது சாப்பிட்டு பார்க்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி ஒரிஜினல் பிச்சாங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சாப்பிட போகிறதா இருக்கா? என்ன அப்படி பாருங்க, சூப்பர் சூப்பர், நல்ல டேஸ்ட். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்ப நேரம் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல சாப்பாடு வீடியோவில் இல்லாட்டிக்கு ஒரு அடுத்த வேறு ஒரு நாட்டு வீடியோவில் நாட்டில் சந்திக்கலாம். ஓகே, நன்றி, பாய்.
Oh, you meant the world to me.